Ice Age எனப்படும் பனியுகம் தொடர்பாக பல விவரங்களையும் இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வருகின்றது. பூமியின் சுற்றுப்பாதை மாற்றங்களினால்தான் இந்த Ice Age என்பது காலத்திற்கு காலம் ஏற்படுகின்றது. இதற்கு பிரதான காரணங்கள் என்ன? Ice Age இப்பொழுது கடைசியாக ஏற்பட்டு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகின்றன. என்றாலும் முதலில் Ice Age என்றால் என்ன என்று நாம் விரிவாக பார்க்க முன்னர் பார்ப்போம் இதற்கான காரணங்கள் என்ன என்று. முதலாவது பூமியின் சாய்வு, இந்த பூமி டில்ட் என்று கூறுவார்கள். பூமியின் அச்சு சிறிது சாய்ந்துள்ளது, 23 பாகை அளவு சாய்ந்துள்ளது. இது பருவ காலங்களில் தீவிரமாக மாறுகின்றது. இந்த பூமியின் சாய்வு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை எதிர் திசையில் திரும்புகின்றது. இது முதலாவது காரணம். இந்த பூமியின் ஆக்சியல் டில்ட் என கூறப்படும் பூமியின் சாய்வு ஆனது பனியுகம் தோன்றுவதற்கான முதலாவது காரணம். அடுத்தது பூமியின் சுற்றுப்பாதையில் இருந்த அந்த சுற்றுப்பாதையில் இருந்த வட்ட விலகல் என்று கூறுவார்கள். ஓர்பிட்டல் எக்ஸென்ட்ரிசிட்டி என்று கூறலாம். இந்த ஓர்பிட்டல் எக்ஸென்ட்ரிசிட்டி என்றது பூமி சூரியனை சுற்றி வருகின்றது தானே, அந்த நீள்வட்ட பாதையில் ஏற்படும் சிறிய மாற்றம். அதே நீள்வட்ட பாதையிலிருந்து கொஞ்சம் அது விலகி செல்வது இந்த ஓர்பிட்டல் எக்ஸென்ட்ரிசிட்டி என்று கூறப்படும் சுற்றுப்பாதை வட்ட விலகல் ஆகும். இதனாலும் Ice Age தோன்றும். அடுத்தது என்னவென்றால் ப்ரசஷன் என்று ஆங்கிலத்தில் கூறப்படும் அச்சு, பூமியின் அச்சின் தடுமாற்றம் ஆகும். பூமியின் அச்சு என்பது பூமி எந்த திசையை நோக்கி அதாவது சாய்ந்துள்ளது, பயணம் செய்கின்றது என்பதாகும். அந்த திசை சில காலத்திற்கு ஒரு முறை மாறும். இதனால் அந்த திசை மாறும் போது ஒரு தடுமாற்றம் ஏற்படும். இதற்குத்தான் ப்ரசஷன் என்று கூறுவார்கள். இதனால் தான் கோடை குளிர்காலம் என்பது ஏற்படுகின்றன. இந்த கோடை அல்லது குளிர்காலம் தீவிரமாக ஏற்படும் போது அது அந்த ஐஸ் ஏஜிற்கு வித்திடும். ஆக இதுவரை நாம் பார்த்த பூமியின் சாய்வு, பூமியின் சுற்றுப்பாதையின் வட்ட விலகலின் அந்த வட்ட விலகல், அடுத்தது அச்சின் தடுமாற்றம் என்பவை பூமியின் சுற்றுப்பாதை தொடர்பான மாற்றங்கள் ஆகும். அடுத்தது சூரியனின் ஆற்றல் குறைதல் என்பதும் இதற்கு காரணமாக இருக்கிறது இந்த Ice Age தோன்றுவதற்காக. சூரியனின் ஆற்றல் குறையுமா என்று நீங்கள் கேட்பீர்கள். ஆம், இது எவ்வாறு ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். சூரியன் எப்பொழுதுமே ஆற்றலை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனால்தான் பூமியில் உயிர் வாழ்க்கை நடைபெறுகிறது. ஆனால் இந்த ஆற்றல் என்பது கூடி குறையும். சூரியனின் ஆற்றல் என்பது சில காலங்களுக்கு சுமார் 11 வருடங்களுக்கு ஒரு முறை சூரியன் அதிகமான ஆற்றலை வெளிப்படுத்தும். ஏனைய காலங்களில் சற்று குறைந்த ஆற்றலை வெளிப்படுத்தும். இது சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை இதில் பெரிய மாறுபாட்டுடன் அதன் ஆற்றல் குறையலாம். அதனால் வெப்பநிலை, அது வெளியிடும் வெப்பநிலையும் குறையலாம். இதுவும் ஐஸ் ஏஜினை ஏற்படுத்த ஒரு காரணமாக இருக்கின்றது. அடுத்தது கண்டங்கள் நகர்வு.
அது பிளேட் டெக்டோனிக்ஸ் என்று கூறுவார்கள். இந்த கண்டங்கள் துருவங்களுக்கு அருகில் நகர்ந்து செல்வதால் பனிப்படலம் ஏற்படலாம். ஏனென்றால் துருவங்கள் எப்பொழுதுமே பனிப்படலத்தினால் மூடப்பட்டிருக்கின்றன. இந்த கண்டங்கள் நகர்ந்து பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கண்டங்கள் நகர்ந்து வேறு இடத்திற்கு செல்கின்றன. இது துருவ பகுதிகளை நோக்கி செல்லும் போது அங்கு அந்த துருவ பகுதியில் உள்ள பனியினால் கண்டங்கள் மூடப்பட்டு அவ்வாறு Ice Age உருவாவதற்கு இதுவும் காரணமாக இருக்கின்றது. அடுத்தது கரிம மலை என்று கூறுவார்கள். கரிம மலை என்பது கார்பனி ரொட்சைட்டினால் உருவாகும் அந்த பற்றாக்குறையை குறைக்கும், அந்த அளவு குறைதல், கார்பனி ரொட்சைட்டின் அளவு குறைதல். உண்மையில் கார்பனி ரொட்சைட் எனப்படும் CO2 வாயு எமது வளிமண்டலத்தில் உள்ளது. அது கூடும்போது வெப்பநிலை கூடுகின்றது என்று எல்லோரும் குளோபல் லெவலில் வெப்பநிலை கூடுவதாக எல்லோருமே இப்பொழுது கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சில காலத்திற்கு இந்த கார்பனி டை ஆக்சைடு என்பது குறையும், வளிமண்டலத்தில் குறையும். அவ்வாறு குறைந்தால் வெப்பநிலையை இந்த வளிமண்டலம் தாக்கு பிடிக்க முடியாது, அதாவது தக்க வைக்க முடியாமல் ஆகிவிடும். அதனால் பனியுகம் தோன்றும். ஆகவே இவைதான் பனியுகங்கள் தோன்ற முக்கியமான காரணங்கள். முதலாவது காரணம் என்ன? பூமியின் சுற்றுப்பாதையில் ஏற்படும் சில மாற்றங்கள். அடுத்தது சூரியனின் ஆற்றல் குறைதல், கண்டங்களின் நகர்வு. அடுத்தது கார்பனீர் ஆக்சைடு என்ற வாயு, கரிம வாயு ஆனது குறைதல். இது பல ஆண்டுகளுக்கு, பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடைபெறும். அவ்வாறு எல்லா காரணங்களும் ஒருங்கே நடக்கும் போது பனியுகம் தோன்றும். இப்பொழுது பார்ப்போம் இந்த பனியுகத்தின் ஐஸ் ஏஜின் வகைகள் என்னவென்று. பூமியின் வரலாற்றில் பல பனியுகங்கள், Ice Age நடந்துள்ளது, பல நடந்துள்ளது. இதில் முதலாவதை பார்ப்போம். ஹுரோனியன் பனியுகம் என்று கூறுவார்கள். ஹுரோனியன் Ice Age இது நடந்தது எப்பொழுது என்றால், முதன் முதலில் இது பதிவு செய்யப்பட்ட பனியுகம் இதுவாகும். இது சுமார் பூமியின் வரலாற்றில் இன்றைக்கு 2.4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய ஒரு பனியுகம் ஆகும் இந்த ஹுரோனியன் பனியுகம் என்பது. இதில் பிரிந்த ஆக்சிஜன், அதாவது கிரேட் ஆக்சிஜனைசேஷன் ஈவெண்ட் என்று கூறுவார்கள். அந்த காலத்தில், அதாவது பூமி தோன்றி சுமார் 2 பில்லியன் ஆண்டுகள் கழித்த பிறகுதான் இன்றைக்கு 2.4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் நிறைய ஆக்சிஜன் இந்த வளிமண்டலத்தில் வெளியிடப்பட்டது. இவ்வாறு கிரேட் ஆக்சிஜனைசேஷன் ஈவெண்ட்டினால் நிறைய ஆக்சிஜன் இந்த வளிமண்டலத்தில் சேர்ந்ததன் காரணமாக உலகளாவிய அளவில் பனியினால் மூடப்பட்டது. ஏனென்றால் கார்பன் டை ஆக்சைடு அப்பொழுது குறைந்து விட்டது, ஆக்சிஜன் நிறைந்து விட்டது. அதனால் முழு உலகமும் பனியினால் மூடப்பட்டது. இதுதான் இந்த 2.4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய முதலாவது பதிவு செய்யப்பட்ட ஹுரோனியன் Ice Age என்பதற்கான காரணம். அடுத்த இரண்டாவது பதிவு செய்யப்பட்டுள்ள Ice Age, இந்த ஹுரோனியன் Ice Age தோன்றி மிக மிக பல மில்லியன் ஆண்டுகள் கழித்த பிறகுதான் தோன்றியது. இதற்கு சொல்வார்கள் கிரையோஜெனியன் பனியுகம் என்று. கிரையோஜெனியன் Ice Age என்பது இன்றைக்கு சுமார் 720லிருந்து 635 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றியது. ஏற்கனவே கூறிய ஹுரோனியன் என்பது பில்லியன், 2.4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றியது. ஆனால் இந்த கிரியோஜெனியன் அந்த பனியுகமானது மில்லியன் 720லிருந்து 635 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் தோன்றியது.
இதற்கு என்ன காரணம் என்றால் பனி பூமி என்று கூறுவார்கள். ஸ்னோபால் எர்த் என்றுதான் இந்த பனியுகம் கூறப்பட்டது. ஏனென்றால் பூமி முழுவதுமே பனியால் மூடப்பட்டது. இதற்கு உடனடி காரணமாக பூமியின் அந்த சாய்வு, அச்சின் சாய்வு தான் காரணமாக கூறப்படுகின்றது. அடுத்ததாக தோன்றிய பனியுகம் தான் லேட்டஸ்டான பனியுகம். அது என்ன லேட்டஸ்டான பனியுகம்? சில பகுதிகளாக, சில உப பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த லேட்டஸ்டான பனியுகத்திற்கு கூறுவார்கள் குவாட்டர்னரி Ice Age என்று, குவாட்டர்னரி Ice Age என்று கூறுவார்கள். இந்த குவாட்டர்னரி Ice Age என்பது சுமார் இன்றைக்கு 2.58 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தொடங்கியுள்ளது. இதுவே மனிதர்கள் வாழ்ந்த காலத்தில் தோன்றிய பனியுகம் ஆகும். இதற்கு முன்னர் நிகழ்ந்த இந்த இரண்டு பனியுகங்களும் மனிதன் தோன்ற முன்னர் நிகழ்ந்துள்ளன. ஆனால் இந்த லேட்டஸ்டான குவாட்டர்னரி பனியுகம் என்பது சுமார் 2.58 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றியதால் அப்பொழுது மனிதனின் தோற்றம் நிகழ்ந்து கொண்டிருந்த அந்த காலத்தில் தான் இந்த பனியுகம் தோன்றியது. அடுத்தது இந்த பனியுகத்தில் பல காலங்கள், பல சப் கேட்டகரிஸ் காணப்படுகின்றன. அதில் வெப்ப காலமும் பனிக்காலமும் மாறி மாறி வரும் காலங்கள் காணப்பட்டுள்ளன. அதாவது இதற்கு ஆங்கிலத்தில் என்ன கூறுவார்கள் என்றால் இன்டர்கிளசியல் பீரியட்ஸ் என்று. சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு வெப்பமாக இருக்கும், மீண்டும் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு மிகவும் குளிராக இருக்கும். இவ்வாறு மாறி மாறி காலங்கள் வந்து கொண்டே இருந்தன. அவ்வாறு கடைசியாக வந்த இவ்வாறு வெப்பமாக இருந்து மிகவும் பனியாக மாறிய, மிகவும் குளிராக மாறிய காலகட்டங்கள் மாறி மாறி சுமார் 2.58 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் குவாட்டர்னரி அந்த Ice Age தோன்றியதில் இருந்து அவ்வாறு நடந்து கொண்டே இருந்தன. அவ்வாறு நடந்து கொண்டே வந்து சுமார் கடைசியாக 20,000 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் கடைசியான இந்த லாஸ்ட் கிளேசியல் மேக்சிமம் என்பது தோன்றியது. அதாவது கிளேசியல் மேக்சிமம் என்றால் இந்த சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு அதிவெப்பம், அதன் பிறகு அதிகமான குளிர் என்பது. ஆகவே இந்த 20,000 ஆண்டுகளுக்கு முன்னர் இவ்வாறான ஒரு பனியுகம் தோன்றியது. அப்பொழுதுதான் அந்த பனியுகத்தின் போதுதான் மமத் போன்ற உயிரினங்கள் வாழ்ந்தன. அங்கு அப்பொழுதோ பனிப்பாறைகள் வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஏசியா போன்ற கண்டங்களை மூடியிருந்தன. கடல் மட்டம் தற்போதைய விட சுமார் 120 மீட்டர் கீழே தான் இருந்தது. அப்பொழுதோ கடல் மட்டம் கீழே இருந்தது தற்போதை விட. உலகம் முழுவதும் பனிப்பாறையினால், பனியினால் மூடப்பட்டிருந்தது. சுமார் 20,000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்பட்ட கடைசியான லாஸ்ட் கிளேசியல் மேக்சிமம் அந்த பீரியடின் போது. அப்பொழுதுதான் நாம் அந்த Ice Age என்ற ஒரு படத்தை பார்த்திருப்பீர்கள். அது பார்ட் 1, 2, 3 என்று வந்தது. அந்த ஐசேஜில் காட்டப்படும் அந்த நிகழ்வுகள் அனைத்தும் அது மாதிரியான அந்த தோன்றிய நிகழ்வுகள் அனைத்தும் தோன்றிய அந்த லேட்டஸ்டான பனியுகத்தில் தான் தோன்றியது. அந்த லேட்டஸ்டான பனியுகம் நடந்து சுமார் 20,000 ஆண்டுகள் ஆகின்றன. 20,000 ஆண்டுகளிலிருந்து 27,000 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் தோன்றியது. அதற்கு பிறகு பனியுகம் என்று ஒன்று இதுவரை சுமார் 20,000 ஆண்டுகளாக தோன்றவே இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் தோன்றலாம். ஏனென்றால் இப்பொழுது நாம் கடைசியான அந்த குவாட்டர்னரி பனியுகத்தில் அந்த பீரியடில் இருக்கிறோம். அந்த பீரியட் என்ன செய்கின்றது என்றால், சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு வெப்பத்தையும், சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு வெப்பமான காலநிலையையும், சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு மிக குளிரான காலநிலையையும் வழங்கி கொண்டு இருக்கின்றது. எனவே 20,000 ஆண்டுகளுக்கு முன்னர் அது என்ன செய்தது? மிக குளிரான காலநிலையை உருவாக்கி பனியுகத்தை உருவாக்கியது. அதன் பிறகு கடந்த 20,000 ஆண்டுகளாக சாதாரண வெப்பமான காலநிலையை உருவாக்கி உள்ளது. இப்பொழுது நாம் இந்த 2025 அளவில் அதிக வெப்பமான காலநிலைகளை அனுபவிக்கின்றோம். அதிக மழை வீழ்ச்சியுடன் கூடிய காலநிலைகளையும் அனுபவிக்கிறோம். எனவே இந்த எதிர்காலத்தில் இன்னும் சில ஆயிரம் ஆண்டுகளில் இது மாறி பனியுகமாக மாறவும் கூடும். இது வெப்பமான காலநிலையாக இருக்கின்றது, பிறகு அது பனியுகமாக மாறவும் கூடும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். எனவே இந்த பனியுகத்தின் விளைவுகள் என்னவென்று நாம் இப்பொழுது பார்ப்போம். கடல் மட்டம் குறையும். கடல் மட்டம் எப்பொழுதுமே பனியாக மாறுவதனால் மிகவும் குறைந்து தாழ்ந்த மட்டத்திற்கு செல்லும். அடுத்தது விலங்குகள் மற்றும் தாவரங்கள் இடம்பெயர்ந்து செல்லும். ஏனென்றால் பனியால் மூடப்பட்ட எந்த பிரதேசத்திலும் விலங்குகளோ தாவரங்களோ தாக்கு பிடிக்க முடியாது. அவை பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகர்ந்து செல்லும். ஆனால் பாதுகாப்பான இடங்கள் இருக்குமா என்பது கேள்விக்குறி பனியுகத்தின் போது சில சில இடங்களை தவிர. அடுத்தது மனித நாகரிகத்தில் பெரிய தாக்கம் ஏற்படும். ஏனென்றால் இப்பொழுது பனியுகம் ஒன்று ஏற்பட்டால் இப்போ மனிதன் நன்றாக முன்னேறி தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறி உள்ளான். தொழில்நுட்ப ரீதியாக வீடுகளை அமைத்து கட்டிடங்களை கட்டி உள்ளான். இது அனைத்துமே பனியால் மூடப்பட்டால் அடுத்தது மனிதன் இப்பொழுது விவசாயம் செய்து வாழும் நிலங்கள் முழுவதுமே பனியால் மூடப்பட்டால் மனித நாகரிகம் முற்றுமுழுதாக தலைகீழாகவே மாறிவிடும் என்று தான் தோன்றுகிறது. அடுத்தது இந்த நில வடிவம் மாறும் என்கிறார்கள். அதாவது பனிப்பாறைகள், பள்ளத்தாக்குகள், ஏரிகள் மற்றும் மலைகள் இவை அனைத்துமே மாற்றத்திற்கு உள்ளாகி பனியால் மூடப்படும். அதனால் இந்த இப்பொழுது நாம் இந்த கண்டங்களில் காணும், நாடுகளில் காணும் இந்த நிலங்கள், இந்த வடிவங்கள் முற்றுமுழுதாக மாறும். அடுத்த பனியுகம் எப்பொழுது தோன்றும் என்று பார்ப்போம். இப்பொழுது நாம் கடைசியாக பார்த்தது, கடைசியாக ஒரு பனியுகத்தில் தான் நாம் உண்மையிலேயே இருந்து கொண்டிருக்கிறோம். அதாவது அந்த கடைசியாக தோன்றிய பனியுகத்திற்கு குவாட்டர்னரி Ice Age என்று கூறுவார்கள். 2.58 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றியது என்று பார்த்தோம். அது மாறி மாறி வந்து கொண்டே இருக்கின்றது சில சப் கேட்டகரிகளை கொண்டு, அதாவது வெப்பமான காலநிலை, மிகவும் குளிர்ச்சியான காலநிலை என்று. கடைசியாக மிகவும் குளிர்ச்சியான காலநிலையாக 20,000 ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றியதாக நாம் பார்த்தோம். இது எதிர்காலத்தில் இது மாறும். சுமார் இன்னும் 50,000 ஆண்டுகள் வரை இதே மாதிரி வெப்பமான காலநிலையாக வெப்பம் அதிகரித்து கொண்டே செல்லலாம். பின்னர் அடுத்த பனியுகம் சுமார் இன்றிலிருந்து 2025 சுமார் 50,000 ஆண்டுகளில் தொடங்கலாம் என்று கணிப்பிட்டுள்ளார்கள் ஆய்வாளர்கள். எனவே சுமார் 50,000 ஆண்டுகளில் இந்த காலநிலையில் மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்பட்டு குளோபல் வார்மிங், இப்பொழுது குளோபல் வார்மிங் எனப்படும் அந்த வெப்பநிலை கூடுவது நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. மனிதனது செயற்பாட்டால் இது இன்னமும் கூடும். இவ்வாறு கூடிக்கொண்டே சென்று கடைசியாக அது எங்கேயோ ஒரு தருணத்தில் நின்றுவிடும். சுமார் 50,000 ஆண்டுகள் ஆகும்போது, இன்னும் 50,000 ஆண்டுகள் ஆகும்போது மிகப்பெரிய ஒரு அடுத்த பனியுகத்தை மனித இனம் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். அதனால் மனிதனது அந்த வாழ்க்கை முற்று முழுதாக சுமார் 50,000 ஆண்டுகளில் எதிர்காலத்தில் தோன்றவுள்ள பனியுகத்தின் காரணமாக முற்று முழுதாக மாறிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே பனியுகம் குறித்து பல தகவல்களையும் இந்த வீடியோ கொண்டு வந்தது. பனியுகம் என்பது இயற்கையின் காரணமாக, பூமியின் சுழற்சி காரணமாகவும், சூரியனின் அந்த வெப்பநிலை மாற்றம் காரணமாகவும், அடுத்தது இந்த பூமியில் சில உயிரினங்களின் நடத்தை காரணமாக, முக்கியமாக மனிதனது நடத்தையின் காரணமாகவும் ஏற்படலாம். ஆனால் மனிதனது நடத்தை இந்த பனியுகத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு எந்த தாக்கத்தையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் பனியுகம் என்பது இயற்கையாக ஏற்படும் ஒன்று. அதனை மனிதனால் மாற்றவோ தடுக்கவோ முடியாது. இன்னும் 50,000 ஆண்டுகளில் அடுத்த பனியுகத்தை நாம் கட்டாயமாக எதிர்பார்க்கலாம். எனவே இந்த வீடியோ மிகவும் சுவாரஸ்யமாக அமைந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். இது மாதிரியான ஜெனரல் சயின்ஸ், அஸ்ட்ரானமி, சைக்காலஜி மற்றும் பிற சுவாரஸ்யமான விடயங்கள் குறித்த வீடியோக்களுக்காக எம்முடன் இணை.